ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் டிக் Chicken Tikka Masala தான் செஞ்சுருக்கேன். அது வந்து ஃபஸ்ட்டு டிக்கா மட்டும் ட்ரையாக பண்ணுவோம் இல்லையா, அந்த கோர்த்து ஸ்குவீஸில் அது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுச்சு. திடீர்னு பாப்பா வந்து எனக்கு பட்டர் நான் செஞ்சு டிக்கா மசாலா பண்ணி கொடு அப்படின்னு சொன்னால், அதனால தான் சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு க்யூப் க்யூப் மாதிரி வாங்கி போன்லெஸ்ஸாக வாங்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதை வந்து கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கவுச்சி வாசம் இல்லாமல் இருக்கும். நான் எப்போ சொல்கிற மாதிரி அந்த மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா அதுக்கு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், மஞ்சத்தூள், அப்புறம் கசூரி மேத்தி, வந்து அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, அது வந்து கலருக்காக போட்டிருக்கேன். அது இல்லாமல் நார்மல் சில்லியும் சில்லி பவுட்ரும் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஆயிலு, லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டு நல்லா அதை வந்து ஒரு ஒரு மணி நேரமே நம்ம வந்து வெளியிலேயே வச்சு மேரினேட் பண்ண விடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து மசாலா என்னென்னா தக்காளி மூணு தக்காளி, ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சது சேர்த்து அரைச்சி தனியாக அது கூட புதினா போட்டிருக்கேன், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்கிறதுக்காக. இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பிகினர்ஸ்னால் நான்ஸ்டிக் கடாயில் பண்ணுங்கள். இப்போ இந்த டிக்கா மசாலா பரட்டி வச்சுருக்கிறது எல்லாம் வந்து பட்டரில் பட்டரில் போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஆயில் தான் விட்டுருக்கேன். அது பட்டர் டேஸ்ட் பிடிக்கிறவங்க இந்த சேலோ ஃப்ரை பண்ணுறதை பட்டர் கூட போட்டு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முக்கால் வேக்காடு மாதிரி சிக்கனை வந்து பொரித்து அளவளவாக போட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும், உடஞ்சும் கிடைக்காது. இதில் முக்கால் வேக்காடுனா நம்ம மசாலா கொதித்து வேகும்போது ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுனாலும் மசாலா ஜூஸி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த அதே பேனில் மறுபடியும் கொஞ்சமாக ஆயிலோ பட்டரோ சேர்த்துக்கிட்டு ஒரு கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கிராம்பு, இதெல்லாம் வந்து என்னோடய ஸ்டைலுங்க. எல்லாமே இதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அதெல்லாம் போட்டு பொரிஞ்சதையும் பெரிய வெங்காயம் ரெண்டுன்னா பொடியாக சாப் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கிட்டு நல்லா வதங்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கரம் மசாலா போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அது வந்து நல்லா வதக்குனோம்னா வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த மசால் பேஸ்ட்டு நம்ம முந்திரியும் தக்காளியும் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா கொதித்து எண்ணெய் பிரியிற ஸ்டேஜில் இது வந்து ரெடி ரெடி ஆயிருங்க சீக்கிரமே. ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்தும் இருக்கோம், ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சாலே சரியாயிரும். அதில் வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இதில் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பாப்பாவுக்கு இந்த ஃப்ரெஷ் க்ரீம் விடாத அப்படின்னு சொல்லியே இருந்தா, அதனால் அவளுக்கு தெரியாமல் நான் என்ன பண்ணேன்னா ஃப்ரெஷ் க்ரீமும் வீட்டில் இல்லை. இப்போ நம்ம பால் ஏடு பால் ஆடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் மாதிரி எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு அதை அப்படியே போட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ளேவராகவும் நல்லாவும் இருக்கும், நமக்கு வீட்டில் செஞ்ச ஒரு திருப்தியும் கிடைக்கும். அதனால் அது போட்டிங்கனாலே சூப்பராக ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி ஆயிரும். அதை நான் போட்டுட்டு மல்லித்தழை தூவி ஒரு அந்த எண்ணெய் பிரிஞ்சது இறக்கியாச்சு. அவங்கெல்லாம் பட்டர் நானில் சாப்பிட்டாங்க. நான் சாஃப்டான ஒரு ஆப்பத்துக்கு வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிக்கா மசாலா. Thank you.